கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது மேன்மை மிக்கது அக வழிபாடா புற வழிபாடா? திருமூலர் இறைவனை மனத்துள்ளே வைத்து பூஜை செய்வதையே பெரிதும் வலியுறுத்துகிறார். சிவபெருமான் ஆன்மாக்கள் தோறும் விரும்பி எழுந்தருளியிருக்கும் இடம் உள்ளமாகிய மன மண்டலமாகும். அவ்வுள்ளமே சிவன் உறையும் கருவறையாகும். ஊனாகிய உடம்பே கோவிலாகும். அக்கோயிலில் வள்ளலாகிய தலைவனை சென்று வழிபடுவதற்கு வாய் கோபுரவாசலாகும். இதனை உணர்ந்து தெளிந்து ஞானம் அடைவதற்கு சீவனே சிவலிங்கம். இவ்வாறு அறிந்து வழிபடுவோர்க்கு வஞ்சனை செய்யும் ஞானேந்திரியங்கள் ஐந்தும் பெரிய ஒளி பொருந்திய விளக்காகும் என்றும் திருமூலர் குறிப்பிடுகின்றார். இதனை உள்ளம்பெரும் கோவில் ஊனுடம்பாலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய்க்கோபுரவாசல் தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவனே சிவலிங்கம் கள்ளப் புலனைந்தும் காளா மணிவிளக்கே திருமந்திரம் ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி மூணு என்ற பாடல் காட்டுகிறது. திருமூலர் உடலினை நடமாடும் கோயிலாக உருவகிக்கின்றார். திருமந்திரம் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழில் சொல்லியிருக்கின்றார். சைவ சமயத்தில் பூசலார் நாயனாரும் மனத்திலேயே கோயில் கட்டி வழிபாடு செய்தார். ஆழ்வார்களில் பொய்கை ஆழ்வார் தமது முதல் திருவந்தாதியில் வையந்தகழியா வார்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காகச் செய்ய சுடராளி யான் அடியக்கே சூட்டினேன் சொன்மாலை இடராளி நீங்குவே என்று என்றும் பூதத்தாழ்வார் தமது இரண்டாம் திருவந்தாதியில் அன்பே தகழியா யார்வமே நெய்யாக அன்புருகுஞ் சிந்தை இடுதிரியாய் நண்புருக்கி ஞான சுடர் விளக்கேற்றினான் நாரணர்க்கு ஞானத்தமிழ் புரிந்த நான் என்றும் குறிப்பிடுவது ஈண்டு நோக்கத்தக்கது. கோயிலும் குளங்களும் கும்பிடும் குலமாரே, கோயிலும் மனத்துள்ளே குளங்களும் மனத்துள்ளே திருமந்திரம் ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி மூணு என்று தம் பாடலால் அக வழிபாட்டினை வலியுறுத்துகிறார் திருமூலர். தமது திருமந்திரத்தில் சுமார் ஐம்பத்தொன்பது பாடல்களில் உடலை அல்லது உள்ளத்தை கோயிலாக குறித்து பாடியதாக தெரிகிறது. திருமூலர் மனத்தையே கோயிலாக கொண்டு விளங்கும் இறைவனுக்கு காலையிலும் மாலையிலும் பாடும் பாட்டே நிவேதன பொருட்களாகும் என்று குறிப்பிடுகிறார் திருமந்திரம் ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி நாலு. மனத்துள்ளே விளங்கும் இறைவனை வழிபட மலரையும் நீரையும் அடுத்து கூறுகிறார். புறத்தேயுள்ள பெருமானை வழிபட நீரும் மலரும் இன்றியமையாதன.
அதுபோல அகத்தே உள்ள பெருமானை வழிபட கண்களையே மலராகவும் அதில் கசிந்து வரும் கண்ணீரையே நீராகவும் கொண்டு அபிஷேகம் செய்து வழிபடுதலே சிறந்த வழிபாடு. திருமந்திரம் ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தாறு என குறிப்பிடுகிறார். இதனை நினைவதும் வாய்மை மொழிவதும் அல்லால் கலைகழல் ஈசனை காண அரிதாம் கனைகழல் ஈசனை காண்குறவல்லால் பனைமலர் நீர் கொண்டு போற்ற வல்லாரே. திருமந்திரம் ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஆறு என்ற பாடல் காட்டுகிறது. இவ்வாறு மலரையும் நீரையும் உணர்ந்து சிவனுக்கு வழங்குபவர்களே புண்ணியம் செய்தவர்கள். இவ்வுண்மையை அறியாது உலகத்தார் கெடுகின்றனரே. திருமந்திரம் ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி எட்டில் வருந்துகின்றார் திருமூலர். திருக்கோயிலில் பூஜைகள் செய்தல் நூறு மடங்கு உயர்ந்தது. ஆனால் தவம் செய்வாரின் உடலில் உள்ளத்தில் செய்யப்படும் சிவபூசை ஆயிரம் மடங்கு உயர்ந்ததாகும். திருமந்திரம் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஒன்னு என புற வழிபாட்டை விட அக வழிபாடே சிறந்தது என்று அக வழிபாட்டின் மேன்மையை விளக்குகிறார் திருமன் திருமூலர் திருமந்திரத்தில். திருச்சிற்றம்பலம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.